கவலை இல்லாம கலர் பிரிண்ட் பண்ணுங்க, அதுவும் மிக குறைஞ்ச விலையில. எப்சன் ஈகோ டேங்க் பிரிண்டர்ஸ். இது வெறும் ஃபேபுலஸ் இல்ல, இது டோட்டலி பிரிண்டாபுலஸ்.
திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள டாஸ்மாக் மதுபான கூடங்களில் தின்பண்டங்கள் விற்பனை மற்றும் காலி மது பாட்டில்கள் சேகரிக்கும் ஒப்பந்தம் பெற்றிருந்த பார் உரிமையாளர்கள் கரூரைச் சேர்ந்த சிலர் தங்களது உரிமையை பறிக்க முயற்சி செய்கிறார்கள் என்று குற்றம் சாட்டி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். இவர்கள் அளித்த மனுவில் காலி பாட்டில்கள் சேகரிக்கும் உரிமம் இன்னும் நிலுவையில் உள்ள நிலையில் சுற்றுச்சூழல் காரணம் காட்டி புதிய முறையில் கரூர் நிறுவனத்திற்கு மறைமுக ஏலம் விடப்பட்டதாகவும், அந்த நிறுவனத்தினர் தற்போது திருப்பூர் மாவட்டத்தின் பல டாஸ்மாக் கூடங்களில் நுழைந்து அமைச்சர் பெயரை கூறி மிரட்டுவதாகவும் கூறப்பட்டுள்ளது. பாட்டில்களை தாங்களே சேகரிக்க வேண்டிய உரிமையை இழக்க நேர்ந்தால் ஒவ்வொரு பார் உரிமையாளருக்கும் குறைந்தது இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வரை இழப்பு ஏற்படும் நிலையில் தாங்கள் தங்களது உரிமையின் அடிப்படையில் பாட்டில்களை சேகரிக்க அனுமதி கோரியும் பல முறை டாஸ்மாக் மேலாளர்களிடம் முறையிட்டும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என பார் உரிமையாளர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் கரூரைச் சேர்ந்த சிலர் மிரட்டுவதாகவும் இதனால் வருமானம் கடுமையாக பாதிக்கப்படுவதாகவும் நிலுவையில் உள்ள ஒப்பந்தம் செல்லுபடியாக இருக்கும் நிலையில் மற்றவர்கள் தலையிடக்கூடாது என்பதையும் மனுவில் தெரிவித்துள்ளனர். இதனை கருத்தில் கொண்டு தங்களது இழப்பை சரி செய்யவும் பாட்டில் சேகரிப்பில் ஏற்படும் குழப்பத்தை உடனடியாக தீர்க்கவும் மாவட்ட நிர்வாகம் தலையிட வேண்டும் என பார் உரிமையாளர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.